நல்லவர்களுக்கும் துன்பம் உண்டாவது ஏன்? இந்த கதை புரிய வைக்கும். ஒரு தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். தந்தை மிக நல்லவர். நம்மால் யாருக்கும் எந்த துன்பமும் வரக்கூடாது, நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்ய வேண்டும் என்று நல்ல கொள்கையுடன் வாழ்பவர். மகன்கள் இருவரும் உயிர்கொலை செய்தல், புலால் உண்ணுதல் போன்ற பலவிதமான பாவ பழக்கங்களை உடையவராக இருந்தார்கள். தந்தை எவ்வளவு சொல்லியும் மகன்கள் கேட்கவில்லை. மகன்களின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர் தந்தை. அவர்கள் செய்யும் பாவத்திற்கெல்லாம் அவர்கள் ஒரு நாள் அதற்குரிய தண்டனைகளை அனுபவிப்பார்கள் என்று உணர்ந்து அவர்களுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்கிறார். அவர்கள் கேட்கவில்லை. எனவே மகன்களின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்த தந்தை மகன்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மகன்களுக்காக நிறைய புண்ணிய செயல்களை செய்து வந்தார். மகன்களும் தந்தையின் புண்ணியத்தில் நலமாய் இருந்தார்கள். ஆனால் தந்தைக்கு உடல்நிலை குறைந்தது. மகன்கள் தந்தையிடம் சொன்னார்கள், நீங்கள் நல்லவராக வாழ்ந்ததால் உங்களுக்கு கடவுள் என்ன கொடுத்து விட்டார்? நோயில் படுக்க வைத்து விட்டார். நாங்கள் கெட்டவனாக இருந்ததால் கடவுள் எங்களை என்ன தண்டித்து விட்டார்? நாங்கள் உங்களை விட நன்றாகத்தான் உள்ளோம் என்றார்கள். அதற்கு தந்தை, நான் செய்த பாவத்திற்கே இந்த தண்டனை என்றார். அதற்கு மகன்கள் இருவரும், நீங்கள் என்ன பாவம் செய்தீர்கள் என்று கேட்டார்கள். உங்கள் மேல் வைத்த பாசம்தான் நான் செய்த பாவம். எனக்கு வரும் துன்பத்தை விட உங்களுக்கு வரும் துன்பத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. எனவே நீங்கள் எவ்வளவு கெட்டவர்களாக இருந்தும் எனக்கு ஏதேனும் துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு ஒரு துன்பமும் வரக்கூடாது என்று நினைத்து உங்களுக்காக நான் புண்ணியங்கள் செய்தேன் அல்லவா, அதற்கான தண்டனை தான் இது. செய்த செயல் சரி, ஆனால் நோக்கம் தவறானது. செயலை விட நோக்கம் முதன்மையானது. நீங்கள் தீய பழக்கங்களை உடையவராக இருந்தாலும் உங்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது என்று நினைத்து புண்ணிய செயல்களை செய்ததால் தான் இன்று நீங்கள் செய்த தப்பு நியாயம் என்றும் நான் செய்த நன்மை தப்பு என்றும் உங்களை பேச வைத்து விட்டது. இதனால் நீங்கள் கடைசி வரை மனம் திருந்தாமல் மேலும் மேலும் தப்பு செய்ய நான் காரணமாகி விட்டேன். பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்கு பதிலாக நானே தீய வழிக்கு செல்ல காரணமாகிவிட்டேன். அதனால்தான் எனக்கு இந்த தண்டனை. நான் செய்த தப்பை நான் உணர்ந்து விட்டேன். எனவே எனக்கு விரைவில் இந்த துன்பம் நீங்கும். ஆனால் நீங்கள் செய்த தப்பை எல்லாம் நியாயப்படுத்துகிறீர்கள். அதனால் விரைவில் உங்களை துன்பம் சூழப்போகிறது. அதற்கு முன் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள் என்றார் தந்தை. அப்படியென்றால் எங்களுக்காக நீங்கள் இனிமேல் புண்ணிய செயல்கள் செய்யாமல் உங்களுக்காக செய்து கொள்ளப் போகிறீர்கள், அப்படித்தானே என்று மகன்கள் இருவரும் கேட்டார்கள். இல்லை, நான் எனக்காக செய்து கொள்ளப் போவதில்லை. எதையும் எதிர்பார்க்காமல் கருணை உள்ளத்தோடு ஜீவகாருண்யம் செய்யும் பக்குவமும் எனக்கு இன்னும் வரவில்லை. இப்பொழுதும் உங்களுக்காகத்தான் புண்ணியம் செய்ய போகின்றேன். ஆனால் அதற்காக உங்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது என்று நான் எண்ணப் போவதில்லை. இந்த புண்ணியத்தின் பயனாக நீங்கள் நல்வழி பட வேண்டும் என்றே நான் வழிபட போகின்றேன்.
நீங்கள் நல்வழிப்பட்டால் உங்களுக்கு வருகின்ற ஆபத்து தானே நீங்கிவிடும். உங்களால் பிறருக்கும் எந்த துன்பமும் உண்டாகாது. நான் செய்யும் புண்ணியத்தால் நீங்கள் நல்வழிப்பட்டு நன்மை செய்து வாழ்ந்தால் உங்களை நன்மை செய்ய வைத்ததற்கான புண்ணியமும் என்னை சேரும் என்றார் தந்தை. மகன்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். தனது தந்தையின் இந்த நிலைமைக்கு நாம் தான் காரணம் என்று உணர்ந்து மனம் மாறத் தொடங்கினார்கள். இந்த கதையில் தந்தை செய்த புண்ணியம் பிள்ளைகளுக்கு வந்ததா என்றால் இல்லை. தந்தை செய்த புண்ணியம் தந்தைக்கு தான் வந்தது. ஆனால் அவரது விருப்பம் பிள்ளைகள் துன்பப்படக்கூடாது என்பது. எனவே தந்தையின் புண்ணியத்தால் பிள்ளைகள் நன்றாக இருந்தார்கள். ஜீவகாருண்யம் செய்பவரின் விருப்பம் எதுவோ அது நிறைவேறும். அது மற்றவர்களின் நலனாக இருந்தாலும் ஜீவகாருண்யம் செய்தவரின் விருப்பமே நிறைவேறுகிறது என்பதால் அவர் செய்த புண்ணியம் அவரையே சேர்ந்ததாகிறது. அந்த புண்ணியத்தால் அவர் விரும்பிய நன்மையை பெறுகிறார். அது மகன்களுக்கு சாதகமாகிறது. ஆனால் தந்தையின் இந்த பற்றே பிள்ளைகள் திருந்தாமல் மேலும் மேலும் தீய வழியில் செல்ல காரணமாக இருந்ததால் தந்தையானவர் பிள்ளைகளின் பாவத்திற்கு உடந்தையாக இருந்ததாகிறது. எனவே அது அவருக்கு பாவத்தை உண்டாக்குகின்றது. எனவே நல்லவர்களுக்கும் துன்பம் உண்டாக காரணம் ஏதோ ஒன்றில் அவர்களுக்கு உள்ள கண்மூடித்தனமான பற்றே. அருட்பெருஞ்சோதி. பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.